என்ன கோலமாவு எடுக்க போனவளை இன்னும் காணோம். கோலமாவுங்கன்னு முத்தத்தில் தானே வச்சிருந்தேன். ஒருவேளை கோலமாவு தயாரிக்கிற இடத்துக்கே போய் வாங்க விட்டாலோ? ஆ வந்துட்டாப்பா.
இவ இப்போ உனக்கு என்ன பண்ணணும்? வெறும் ஹாப்பி பொங்கல்னு மட்டும் எழுதுனா போதும்ல?
ம் ஹாப்பி பொங்கல்னு மட்டும் எழுதுனா சிம்பிளா இருக்குமோ? ஹாப்பி பொங்கல்னு எழுதுனா சிம்பிளா இருக்கும் பத்துக்க. இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படி எழுதிடுறியா?
ஆ சரி.
இப்ப சந்தியா ஒரு நிமிஷம் இரு.
என்னவே கிறுக்கி உனக்கு இப்போ பிரச்சனை?
இல்ல தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் எழுதுனா பொங்கலை யார் எழுதுவா? அப்ப பொங்கலும் போடணும்ல?
ஆமா, இப்போ பொங்கல்னு போடலைன்னா யாருக்கும் இங்கே பொங்கல்னு தெரியாது பாரு. சும்மா என் உயிரை வாங்காத பத்துக்க.
இல்லவே சந்தியா, எல்லாரும் வீட்டு வாசல்லையும் நல்லா பொங்கல் வாழ்த்து எழுதியிருப்பாவ. நம்மளும் கரெக்டா அழகா எழுதணும்ல, அதுக்கு தான் சொல்லியே.
இங்க பார்வை, என்கிட்ட அடி வாங்கி செத்துறாத. இப்போ எழுதணுமா வேண்டாமா?
ஆ இல்ல இல்ல எழுது எழுது, உனக்கு எப்படி தோணுதோ அப்படியே எழுதிரு.
இங்க பாரு சோனி, நான் அடுத்து எழுத ஆரம்பிச்ச அப்புறமா அப்படி எழுதிருக்கலாம், இப்படி எழுதிருக்கலாம், அப்படி எழுது இப்படி எழுதுன்னு என்னைய குழப்பிட்டு இருக்காத பத்துக்க. அப்புறம் அழிச்சு அழிச்சு எழுதுனா கேவலமா இருக்கும். அப்புறமா நீ என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது. என்கிட்ட மட்டும் கோவப்பட்டேன்னு வைக்கி மொத்த கோலத்தையும் அழிச்சு போட்டுட்டு போயிட்டே இருப்பேன் சொல்லிட்டேன்.
<laughs> எதுவும் சொல்ல மாட்டேன், உன் விருப்பம் போல எழுது எழுது. அழகா மட்டும் எழுது, அது போதும்.
ஆ அழகாலாம் வராது, அசிங்கமாக தான் எழுதுவேன். பா. இனிய
பொங்கல் திருநாள்
நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்படி எழுதிட்டியோ? கொஞ்சம் பெருசா இருக்கலாம், ரொம்ப சின்னதா இருக்கு.
ஏன் உனக்கு கண்ணா தெரியல? நல்லா தானே இருக்குது.
இனிய பெருசா இருக்கு, பொங்கல் திருநாள் சின்னதாயிட்டு, நல்வாழ்த்துக்கள் அதை விட சின்னதாயிட்டு.
போதும் போதும், இதுக்கு மேலே இடம் இல்லை.
அதான் பொங்கல் வாழ்த்து எழுதியாச்சுல்ல, அப்புறம் என்ன எழுதிட்டடாக்கா?
சரி, அதான் இவ்வளோ தூரம் எழுதியாச்சுல்ல, இனி ஹாப்பி பொங்கல் டு ஆல்னு இங்கிலீஷில் எழுதிடுறேன்.
இடம்ல இடம் இல்லைங்க, மறுபடியும் தமிழ்ல ஒருக்கா எழுதுறாளாம், இங்கிலீஷ்ல ஒருக்கா எழுதுறாளாம்.
இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல் டு ஆல். எப்படி சோனி, நல்லா இருக்குதா?
அவ்வளோ ஒன்றும் நான் நினைச்ச மாதிரிலாம் நீ ஒன்றும் அழகா எழுதலை, என்னை விட சுமாராக தான் எழுதியிருக்கா.
எதுமா உன் ஹேண்ட் ரைட்டிங்கோட கேவலமாவா இருக்கு?
ஆமா, நானே இதை விட அழகா எழுதியிருப்பேன். குட்டி குட்டியா எழுதி கண்ணுக்கு தெரியாத மாதிரி எழுதி வச்சிருக்கேன்.
அப்படின்னா மேடம் உதையே நீங்களே எழுதியிருக்க வேண்டியது தானே? எதுக்கு என்னையே எழுத சொன்னா? உன் ஹேண்ட் ரைட்டிங் அழகா இருக்கும், நீ எழுது நீ எழுதுன்னு நீ தானே சொன்னா.
ஆமா, உன் ஹேண்ட் ரைட்டிங் என்னை விட அழகா இருக்கும், அதெல்லாம் எழுத சொல்லலாம்னு பார்த்தேன். நீ என்னன்னா கேவலமா எழுதியிருக்கிய. ஒரே மாதிரி ஒரே அழகா எழுதுனா தானே அழகா இருக்கும். இனிய பெருசா இருக்கு, மற்றதெல்லாம் சின்னதா இருக்கு, கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
ம் கோலமாவை வச்சு எழுதி பாரு, கையெல்லாம் கிட்டு கிட்டுன்னு ஆடுது தெரியுமா? பேனாவில் எழுதுகிற மாதிரிலாம் கிடையாது. என்ன கோலமாவு ஒழுங்காக எனக்கு பிடிச்சி வரையவே தெரியாது. அதனால் எனக்கு எழுத்து எழுதவே கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
சே சே சந்தியா, இப்படிலாம் நீ சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கல. படிக்க பிள்ளை எதை வச்சிருந்தாலும் கையில எழுதும்போது அழகா எழுதலாம், என்ன சும்மா என்கிட்ட நடிக்காத.
சிப்ப அப்புறம் நீயே எழுத வேண்டியதானவே, என்ன அழிச்சு விட்டு போறேன், நீயே எழுது.
சரி சரி, இனிமே வேண்டாம் வேண்டாம், இருந்துட்டு போட்டோம்.
ரொம்ப கொழுப்புதான்லாம் உனக்கு.
இவ்வளோ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காளுவ மனசுல என்ன தெரியலையே. இன்னும் குளிக்கையும் காணோம், பல்ல விளக்கிட்டு உள்ள ஒருத்தையும் வரையும் காணோம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுவ வெளியே? எல்லாம் சோனியா, சந்தியா. ஆ என்னம்மா? எல்லாம் என்ன ஒருத்தையும் குளிக்கலையாக்கா?
எம்மா நான்லாம் குளிச்சிட்டேன். இங்க ஒரு ஊத்துனாரி இருக்கா, அவ தான் இன்னும் குளிக்கல. அவ குளிக்க மண்டலாம், பல்லு விளக்க மண்டலாம், இன்னைக்கு ஃபுல்லா இப்படிதான் இருக்க போறாளாம் ஊத்தனாரியா.
எல்லாம் நான் எப்பெல்லாம் சொன்னேன்? விடிய விடிய கோலம் பொடியாளுவ நேற்று ராத்திரியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்ன அப்படி கோலம் பொடியாளுவேன்னு தெரியல. நல்ல நேரத்துல பொங்கலை பொங்கி முடிக்கலனாலும் ஆரம்பிக்கதையாவது நல்ல நேரத்துல ஆரம்பிக்கலான்னு பார்த்தானே இவ்வளோ இன்னும் குளிக்காம தெரியாளுவல. இவ்வளோ என்னத்த சொல்ல?
எம்மா அவளாம் குளிக்க மண்டலாம் சொல்லிட்டா.
குளிக்காண்டீங்களா? குளிக்காம என்ன பண்ண போறாளாம்? வேற நல்ல துணியெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சிருக்கு? அவளத்தையும் போட்டு கொளுத்தி விட்டுருவோமா? எம்மா நான்லாம் எதுவும் அவகிட்ட சொல்லல, அவளா ஒண்ணுக்கு ரெண்டா உன்கிட்ட கோழி முட்டிக்கிட்டு இருக்கா பத்துக்க. இல்ல நீ குளிக்காம இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா? வெளியே தெருவுல போய் ஊழாமதி குத்திச்சுக்கிட்டு இருந்தியாக்க இவ்வளவு நேரம்? எம்மா சூரியன் வந்த அப்புறம் தானே நீ பொங்கல் பொங்குவா, வேற எதுக்கு இப்ப கிடந்து கத்திட்டு கிடக்கா? பாரு மேக முட்டமா அவ்வளவும் பனியா இருக்கு, சூரியனே தெரியல. எப்படியும் சூரியன் வர பத்து மணி ஆகும். எல்லாம் சூரியன்லாம் அப்பயே முழிச்சிருக்கான், உங்களோட மாதிரிலாம் பத்து மணி வரைக்கும் தூங்காது. இது பனிக்காலம்னதுனால கொஞ்சம் அப்படி இருக்கும். மார்கழி மாசத்துக்கு அப்புறம் தை பிறந்திருக்குல்ல, இனிமே தை முடிய வரைக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் பனியா. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்ல நேரத்துக்கு நம்ம பொங்கல் செஞ்சாகணும். சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா, ஓடு. ஆ சரிம்மா சரிம்மா, நான் தான் போறேன்.
எம்மா நாளாக போய் நல்ல துணியை உடுத்துட்டு லைட்டாக தலைவாரி மேக்கப் போட்டால் போதுமா, அவ்வளோதான், நான் ரெடி ஆயிருவேன். அந்த ஊத்த நிறைய போய் குளிக்க சொல்லு, அவள் உள்ளே போனான்னா அரை மணி நேரமாக இருந்து குளிப்பா.
எல்லாம் சோனி போ, அப்பயே ஒரு காக்கா குளியலாவது சீக்கிரம் போய் போட்டுட்டு வா. அரை மணி நேரமா உள்ள இருந்துடாத. நல்ல நேரத்துலயாவது அடுப்பையாவது முத பத்தைக்கலாம். ஆ சரிம்மா, நான் தான் குளிச்சுட்டு வரேன். இல்ல சந்தியா, உங்க அப்பனுக்கு ஒரு போனை போடு. நான் உங்க அப்பன்கிட்ட ஒரு நாலு கலங்கு போய் தோட்டத்துல கடக்கொல்லாம் கொஞ்சம் பிடிங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். போனவர் காலையிலே போனவர் இன்னும் வர காணோம்.
கிழங்கு எதுக்குமா இப்போ போய் பிடிங்கிட்டு வர சொன்னா? அது நம்ம பொறுமையாக போய் தோட்டத்தில் புடுங்கிக்கிடலாம்ல, இப்போ எதுக்கு உனக்கு கிழங்கு?
எல்லாம் பொங்கல் வச்சு சாமி கும்பிடும்போது கிழங்கெல்லாம் பிடுங்கி வச்சு தான் சாமி கும்பிடணும். அதுக்கு தான் பிடுங்கிட்டு வர சொன்னேன். தோட்டத்தில் கிடக்க நாலு காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கிட்டு வாங்க எல்லாம் அப்படின்னு அதெல்லாம் வச்சு தான் சாமி கும்பிடணும்.
ஏம்மா அப்படி சாமி கும்பிடணும்? பொங்கல்னா பொங்கல் மட்டும் செஞ்சு சாமி கும்பிட்ட வேண்டியது தானே, எதுக்கு அதெல்லாம்?
இங்க பாரு, இந்த மண்ணில் விளையதுக்கு எல்லாத்துக்கும் முழு காரணம் இந்த சூரிய பகவான் தான். அவருக்கு எல்லாத்தையும் வச்சு படைக்கிறது தான் இந்த பொங்கல்.
ஓ அப்படியா? அப்பனா சூரிய ஒளி மட்டும் அதுக்கு காரணம்ல, தண்ணியும் காரணம் தானே. அப்போ தண்ணிக்கு என்ன பண்ணுவிய தண்ணி பொங்கலுக்கு?
இங்க பாரு, தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது சொல்லிட்டாமா. உனக்கு இப்ப எனக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. போய் சீக்கிரம் கிளம்புற வேலையை பாரு, ஓடு.
சரி, கேள்வி கேட்டால் நம்மளை திட்டுறது, நமக்கு இருக்க டவுட்டை தானே கேட்கும். ஒருவேளை அம்மைக்கே தெரியல போல இருக்கு, அதான் இப்படி விரட்டி விடியா.
காலையிலே என்ன சோதனை பண்ணியாளுவ நம்மள.
ம் அவ்வளோதான். மாமா எப்படி இருக்கு என் கோலம்?
ம் சூப்பரா இருக்கு மருமவள.
எல்லாம் பெரிய பொண்ணு.
ஆ சொல்லுங்க தே.
ஆமா உங்க வீட்டுல பொங்கப்படியில பொங்க பூ தந்தாவளா இல்லையா? பொங்க பூவை காணோம்.
எத்தே எங்கள் வீட்டில் பொங்கப்பட்டியில் பொங்கப்பூ தந்திருந்தாவுல, நான் கூட பார்த்தேனே. நல்லா பாருங்க, அங்கே தான் இருக்கும்.
எல்லாம் நான் என்ன பொய்யா சொல்லியே? பொங்க பூ அங்க இல்ல. எல்லாம் நான் என்ன பொய்யா சொல்லியே? அங்க இல்லைன்னு சொல்றேன்ல.
சரி, ஒருவேளை வாழலை கூட இருக்கான்னு பாருங்க. அது கூட சுற்றி வச்சிருந்தாலும் வச்சிருப்பேனா இருக்கும், பூவெல்லாம் உருந்துடக்கூடாதுன்னு.
சரி இரு பாக்கேன்.
நல்லா வாழலைக்குள்ளே பாருங்க, சும்மா ஏனதானு மேலோட்டமாக பார்த்துட்டு மறுபடியும் வராதிங்க. பொங்க புல்ல கருவாப்புள்ள இல்லைன்னு வந்து நம்ம உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கு.
எல்லாம் இது என்னடா ரெண்டு பானை?
ஐயோ, இந்த கிழவினும் போலையா, அங்கே தான் இருக்கா. எத்தே எப்படி நம்ம கோலம் சூப்பர் இல்லை?
எல்லாம் இது என்ன ரெண்டு பானைன்னு கேட்டேன். அவ்வளோ பொங்க பானை ஒரு பானை தானே வரைவாவே, நீ என்ன ரெண்டு பானை வரைஞ்சி வச்சிருக்கா?
அதான் தே, எங்கள் வீட்டில் பொங்கப்படிக்கு ரெண்டு பானை தந்து விட்டுருந்தாவுல்ல, அதான் ரெண்டு பானை வரைஞ்சிருக்கேன். ஒன்றுல வெண்பொங்கல், இன்னொருல சக்கரை பொங்கல். அப்படிதான் செய்ய சொன்னாவ எங்கள் மைனி.
ஓஹோ அப்படியா? அதான் ரெண்டு பொங்கலையும் பானையும் வாசல்லே பொங்கியாச்சோ? அவ்வளோதானா பொங்கல் முடிஞ்சுதா?
ஐயோ இல்லத்தே, ஒரு பானையில் வெண்பொங்கல் பொங்கணும், இன்னொன்றில் சக்கரை பொங்கல் பொங்கணும்ல. அந்த இதை தான் நான் இதில் வரைஞ்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இனிமேல் பானையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம குளிச்சுட்டு துணியெல்லாம் மாற்றிட்டு வந்து இதில் பொங்கல் பொங்குவோம்.
இந்த பைத்தியக்காரியை வச்சுக்கிட்டு என்ன நீ பொங்கலை பொங்க போறேன்னு தெரியல. எல்லாம் கோலத்தை போட்டுக்கிட்டு அங்கே இருக்காத, சீக்கிரம் எந்திரிச்சு குளிக்கவா. குளிச்சுட்டு சீக்கிரம் கிளம்புனாதான் சாமி கும்பிட முடியும் பொங்கலை பொங்கி.
ஆ ஆ சரி தே, இந்தா வந்துடுறேன்.
சீக்கிரம் வியாவம்னு பார்த்தா வியாபம் மாட்டேங்குதே அந்த பொங்கல்.
அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி கிண்டி வேற வெந்துட்டா வந்துட்டான்னு பார்த்தா எப்படி வியாபம்? கொஞ்ச நேரம் வியாபம் விடு.
நேரம் ஆகுதுலாங்க, சீக்கிரமா வெந்து தொலைய வேண்டியதானே. எவ்வளவு விரவு தான் போடியது.
நீ நினைச்ச உடனே எல்லாம் அது வியாபாதுமா, கொஞ்சம் பொறு. அம்மா நீ என்ன வியார சேலை கிட்ட இருக்கா? என்னமோ வியாழக்காரி மாதிரி பழைய சேலை தானே இது. அன்னைக்கு அப்ப நான் காசு தந்தேனே சேலை எடுக்க, அந்த சேலை எடுத்தேன்னு சொன்னா அந்த சேலையை எங்க?
எங்க அந்த சேலெல்லாம் பத்திரமா வீட்டுக்குள்ளதான் இருக்கு. இந்த வேலை வேலை செய்யணும்னா அந்த மாதிரி பழைய சீலை கட்டுனாதான் வேலை செய்ய முடியும். வேற புது சீலை ஒண்ணுக்காவாம ஆகி போயிடும். நெருப்பு கிருப்பு பட்டு ஓட்டக்கிட்ட ஆயிட்டுன்னு வைங்க, ஒண்ணுக்கா ஆகுது. அதனாலதான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அந்த சேலையை கட்டிக்கிடலான்னு வச்சிருக்கேன் பீரோவில்.
அதான் வீட்டுக்குள்ளேயே வச்சிரு, பீரோக்குள்ளேயே வச்சு வச்சு வை அவ்வளவு சேலையும் அடுக்கி. நீ உன்னையும் உடுத்துறாத. உடுத்தா துணியெல்லாம் ஒண்ணுக்காவாம ஆயிரும்ல, அந்த பீரோக்குள்ளேயே வச்சிரு.
ஆமாங்க, அதான் பீரோக்குள்ள வச்சிருக்கேன்.
அதான் அதான் உனக்கெல்லாம் என்னத்துக்கு துணின்னு தெரியல. நல்ல நாள் அதுவுமா நல்ல துணி உடுத்துக்கிட்டு பொங்கல் பொங்குவாவ கண்டிருக்கு. இவ பழைய துணியை உடுத்துக்கிட்டு வந்து நிக்கா பொங்கல் பொங்கன்னு. இவளெல்லாம் என்னத்தை சொல்ல.
எங்க சும்மா இருங்கங்க, வியர்வையா இருக்கும். மறுபடியும் நான் மூஞ்சிலாம் மறுபடியும் கழுவிட்டு மேக்கப்லாம் போட்டுட்டு மறுபடியும் அந்த துணியை சேலையை எடுத்துக்கிட்டு அப்படியே எல்லாருக்கிட்டையும் காட்டுறதுக்கு போவேன். இப்போ வேலை செய்யும் போது இந்த துணி தான் எனக்கு கரெக்டு.
அது சரி சரி சரி, பொங்கலை ஒழுங்கா பொங்கு.
நான் என்னத்த பொங்க, அது வெந்தாதான் அடுத்து சர்க்கரை அள்ளி போட்டு முந்திரி திராட்சையெல்லாம் அள்ளி போட்டு வேலையை முடிச்சு விடணும். சாமி கும்பிடலான்னு பார்த்தேன்னா சீக்கிரமா வியாபம் மாட்டுக்கு. என்னத்த பண்ண சொல்றீங்க? நானும் உங்க அம்மா இங்க இருப்பாவ, அவியலை பொங்கல் பொங்க சொல்லிட்டு நம்ம நல்ல துணியை உடுத்துக்கிட்டு சும்மா டிக்டப்பா அப்படின்னு நின்றுக்கிடலான்னு பார்த்தேன். அவிய தான் உங்க தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டாவளே. அங்க போய் மொபலுக்கு அவ்வளோ வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வாவ. இங்க பாருங்க, நான் ஒத்தையில கடந்து அவ்வளோ வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. தேங்காய் துருவி வச்சிருக்கேன், வெள்ளத்தை அடிச்சு வச்சிருக்கேன், எல்லா வேலையும் நான் தான் பார்க்கேன். நீங்க ஒரு வேலையாவது செய்றீரா? உங்க அம்மா இருந்தாலாவது அதில் செய்ய போட்டுட்டு நான் பாட்டுக்கு கொஞ்சம் நல்லா நின்றுருக்கலாம். நல்ல சில நெருப்பு பட்டுறோன்னு சொல்லிக்கிட்டு நல்லா மொவளுக்கு பேரனுக்குன்னு அவ்வளோ இருக்கும் துணியை வாங்கிக்கிட்டு அங்கே போயிட்டு பொங்கலுக்கு நான் அங்கே போறேன்னுக்கிட்டு.
இங்க பாரு உமா, நல்ல நாள் அதுவுமா என்கிட்ட சண்டைக்கு வந்துகிட்டு இருக்காத. ஒழுங்கா பொங்கல் பொங்கிய வேலையை பாரு.
எப்பா, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட கரும்பு சாப்பிட போட்டுமா?
போற போக்க பார்த்தா நானும் வண்டி எடுத்துக்கிட்டு எங்கனாதான் போறேன் பாரு, பொங்கல் பொங்கி முடியதுக்குள்ள.
ஏலா உன்னைய தோலை உரிச்சு போடுவேன் அம்மா. மனக்கட்டு கடந்து பொங்கலை பொங்கிட்டு அடக்கேன். பொங்கலை பொங்கி சாமிக்கெல்லாம் படைச்சதுக்கு அப்புறம் சாமி கும்பிட்ட அப்புறம் தான் எங்கனாலும் வெளியே போனோம்னு சொல்லிட்டேன். இல்லைன்னா காலை முறிச்சு அடுப்புல வச்சு விடுவேன். வச்சு ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறவளாம், ஃப்ரெண்ட்ஸை பார்க்க.
ம், சாட மடையே நம்மளே தான் திட்டியா, பிள்ளைய திட்டிய மாதிரி. நல்ல நாளும் பொழுதுமா கூட நிம்மதியா இருக்க கூட மாட்டாய்வா.
அத்தை பொங்கு பூலாம் இப்பவே வச்சிடலாம்ல?
ஆமா, பொங்கல் பூ அப்பவே கரும்பு பக்கத்துல மஞ்சள் கூட வச்சிருக்க வேண்டியது, அப்பவே வைக்காம விட்டுட்டல, இப்போ எடுத்து வை.
ஆ சரித்த.
ஆமா, அந்த பூ மாதிரி எங்க சதீசெல்லாம் காணோம். பூ மாதிரி இங்கே கொலை விடும்போது நின்னாலா பொங்கல் பொங்கும்போது அதுக்குள்ள எங்க போனா?
அவ அப்பத்திலே இருந்து துணியை உடுத்த நேரத்துல இருந்தே போறேன் போறேன்னா லட்சுமி அக்கா வீட்டுக்கு நான் தான் சத்தம் போட்டேன். அப்படியெல்லாம் போகக்கூடாது, பொங்கல் பொங்கிட்டு தான் சாமி கும்பிட்டுட்டு தான் போனோன்னே. அதான் பொங்கல் பொங்கி முடிஞ்ச உடனே ஓடி இருப்பாளா இருக்கும்.
பொம்பளை பிள்ளைய இப்படியெல்லாம் வெளியே அனுப்பக்கூடாது தெருவுக்கு. ஒய்யாம இப்படிதான் சுத்திக்கிட்டு அலையா. ஒழுங்கா அவளை காலை உடச்சி வீட்டில் போடுற வழியை பாரு.
எங்க சொன்னா எந்த பிள்ளை கேட்குது சொல் பேச்சு. இந்த சதீசு பையன் எந்த அளவு போனான்னு தெரியல. சாமி கும்பிட இன்னும் வர காணும். பொங்கலே பொங்கி முடிச்சாச்சு. இனிமே சாமி கும்பிடிய நேரத்துக்காவது வருவானோ வரலையே தெரியல. இவளும் பொங்கலை பொங்குனதான் போதன்னு ஓடிட்டா போல இருக்கு. வரட்டும் வீட்டுக்கு பாத்துக்கிடி. எவ எம்மா, நான் இங்கதான் இருக்கேன். உடனே உன் இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிருவியே. இல்ல எங்க போனாப்ப அதுக்குள்ள? ம், சதீஷ் வெளியே நிக்கானான்னு பார்க்க போனேன். அவனை சாமி கும்பிட கூப்பிடலாமேன்னு. எங்க வெளியே நிக்கானா? இல்ல காணோம். அதுக்குள்ள நீ என்ன என்னென்னமோ சொல்லிட்டல்ல. ஏலா நீ அப்பத்துல இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தல்ல, சந்தியா வீட்டுக்கு போறேன் சோனியா வீட்டுக்கு போறேன் போறேன்னு. அதான் உன்னைய காணோன்னு தான் பேட்டியோன்னு நினைச்சேன். ம் நினைப்ப நினைப்ப. நீ தான் சாமி கும்பிட்டுட்டு தான் போனேன்னல்ல, அதனாலதான் நான் இவ்வளவு நேரம் இங்கே இருந்துகிட்டு இருக்கேன் சாமி கும்பிட்டு முடியலையேன்னு. அதுக்குள்ள என்னைய போயிட்டேன் நீட்டா. இதுல வேற அந்த தாய் கிழவி காலை முறிச்சு வீட்டுல போடணுங்குது.
சரி சரி விடுமா விடுமா.
ஆ சரி சரி, நேராவது வாங்க சாமி கும்பிடலாம். அவன் வீட்டுக்கு வரட்டும் சதீஷ், அவனை வந்ததும் பார்த்துக்கிடியே. சாமி கும்பிடிய நேரத்துல வீட்டுக்கு வந்துருவேன்ட்டு போனவன் அந்த ஆள போயிட்டான்.